Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோயிலில் கோட்டார் வட்டவிளையில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் ரெண்டரை சென்ட்ல ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட built up area thousand nine hundred square ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் மூணு பெட்ரூம்ஸ், மூணு பாத்ரூம்ஸ் இருக்குது. இந்த வீடு வடகிழக்கு திசையில் கார் பார்க்கிங் வசதியுடன் அமைந்துள்ளது. இந்த வீட்டில் வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் நல்லா இருக்குது. இந்த வீட்டின் விற்பனை விலை அறுபத்தஞ்சு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the house which is for sale located in Kottar Vattavilai in Nagercoil, Tamil Nadu. The house contains three bedrooms and three bathrooms. The house is constructed with two point five cent. The house contains super built-up area of one thousand nine hundred square feet. The house faces in northeast side and car parking is also available. The selling price of this house is sixty-five lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact nine six two six two three five five three two. Thank you.